Everyone, welcome to S R Academy. Thiran workbook eighth standard mathematics. இதில் ஒவ்வொரு பாடமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேட் லெவல் வகுப்பு நிலை திறன்கள் லெசன் ஒன் முழுக்களின் கூட்டல் மற்றும் கழித்தல். ஸோ இந்த பாடத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஏழு மற்றும் ஐந்தை எண்கோட்டில் குறிக்க, எண்கோட்டில் கூட்டுகன்றாங்க. எண்கோடுனா என்ன சார்? இதுதான் எண்கோடு, நமக்கு தெரியும். எண்கோடுனா நீட்டாக போட்டுடுறோம். முழுக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே மைனஸ் வேல்யூஸும் வரும், ப்ளஸ் வேல்யூஸும் வரும். சார் மைனஸ் வேல்யூ போடலையே சார். போடலன்னா பரவாயில்ல, நம்ம ஆரோ மார்க் போட்டிருக்கோம். ஏன் போடல அப்படின்னா இது ரெண்டுமே ப்ளஸ் நம்பர், அதனால் மைனஸ் வேல்யூலாம் நம்ம போட வேண்டியது இல்லை. ஸோ நம்ம ஏழுலேருந்து ஐந்தை கூட்டணுமா? ஸோ முதல்ல இந்த லைன் வரைஞ்சிட்டு ஏழில் ஒரு வட்டத்தை போடுங்க இப்படி. இதில் ப்ளஸ் ஐந்து அப்படின்னா கூட்டுதல் அப்படின்னா வலது கை பக்கம் நீங்கள் செல்ல வேண்டும். எத்தனை செல்லணும்? அஞ்சு தடவை செல்லணும். இப்போ ஒரு தவுக்கில் எகிரி குதிச்சு போகிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிங்க. ஏழுலேருந்து ஐந்து முறை எகிரி குதிங்க. எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. சரியாக அஞ்சு முறை கொதிச்சாச்சு. இப்போ எந்த நம்பரில் வந்துருக்குதோ இதுதான் ஆன்சர். விடை பன்னெண்டு. ஈஸியாக இருக்கு இல்லையா? அடுத்து ரெண்டாவது கணக்கும் இதே மாதிரி தான். ஆனால் இதில் மைனஸ் நம்பர் வருது. இதில் கழிக்கன்னு சொல்லியிருக்காங்க. மைனஸ் பதினாலிலிருந்து மைனஸ் ஆறை கழிக்க வேண்டும். மைனஸ் பதினாலு மைனஸ் ஆறு கழிக்கன்றதால மைனஸ் சிம்பிள் போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுது, ப்ளஸ் ஆறுன்னு வந்துடுச்சு. இப்போ இது சாதாரண கூட்டல் கணக்காக இருக்குது. இப்போ என்ன சார் பண்ணணும்? ஃபஸ்ட்டு முதல்ல இருக்கிற நம்பரில் ஒரு வட்டத்தை போடுங்க, மைனஸ் பதினாலு. இதுலேருந்து எத்தனை தடவை நாம் தாவணும்? ஆறு தடவை தாவணும். எந்த திசையில்? ப்ளஸ்ஸுன்னா வலது திசை. ஓகேவா? வலது பக்கம், இந்த பக்கம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. ஸோ விடை எங்கே வந்திருக்கு பாருங்க, மைனஸ் எட்டில் வந்திருக்கு. அப்போ விடை மைனஸ் எட்டு. இதுக்கு முன்னாடி நாம் நடத்தின அத்தனை திறன் வீடியோக்களும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா எழுபதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் எல்லா பாடத்துக்கும் தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸுக்கு இருக்குது. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்த கேள்வி போகலாமா?
மைனஸ் நாலின் கூட்டல் எதிர்மறை, அதாவது எதிரென்னு சொல்லுவாங்க இல்லையா? மைனஸ் நாலுக்கு ப்ளஸ் நாலு, இதுவே ப்ளஸ் நாலுக்கு மைனஸ் நாலு அப்படின்னு போட்டுடுறோம். அதுக்கு அடுத்தது மூன்று கமா நாலு கமா ஐந்து ஆகியவை கூட்டலை பொறுத்து சேர்ப்பு பண்பு உடையதா என்பதை சரிபார்க்க. அதாவது எண்கள் இருக்கு இல்லையா, சேர்ப்பு பண்புனா என்ன சார்? இதுதான் சேர்ப்பு பண்பு. அதாவது ப்ராக்கெட் இடம் மாதிரி இருக்கும். முதல்ல பின்னாடி இருக்கிற நம்பரை கூட்டுவோம், அடுத்து முன்னாடி இருக்கிற நம்பரை கூட்டுவோம். இப்போ ஏவுக்கு பதிலாக மூணுன்னு போடுங்க, பிக்கு பதிலாக நாலுன்னு போடுங்க, சிக்கு பதிலாக ஐந்துன்னு போடுங்க. இதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தா ரெண்டும் ஈக்குவலாக வந்தால் அது என்ன பண்பு உடையது? சேர்ப்பு பண்பு உடையது. ஸோ மூணு நாலு கூட்டல் ஐந்து, மூணு கூட்டல் நாலு கூட்டல் ஐந்து. முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத கூட்டுறேன். இங்கே ஒம்பது வருது, இங்கே கூட்டினா ஏழு வருது. இப்போ மூணு ஒம்போதும் பன்னெண்டு வருது, ஏழு அஞ்சும் பன்னெண்டு வருது. ரெண்டுமே சமமாக வரத்தால் சேர்ப்பு பண்பு உடையது. தேர்ஃபோர் கூட்டலை பொறுத்து சேர்ப்பு பண்பு உடையது அப்படின்னு எழுதுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.